அதாவதுங்க, கரூர் சம்பவத்துக்கு பிறகு மீண்டு வந்து அவர் பேச வருவதே அவ்வளோ நெருக்கடியான சிக்கலாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து இந்த அனுபவமின்மையால் தான் அந்த இத்தனை பேர்கள் பலியாச்சு. அனுபவமின்மை காரணமாகத்தான் அந்த கரூரில் கூட இவ்வளோ பெரிய நிகழ்வு நடந்துச்சு. நம்ம இல்லை சார், அது நீங்கள் தான் சார் பொறுப்பு. அப்படிதான் ஜனநாயக படத்துக்கு தள்ளி போனால் அதுக்கு முதல் பொறுப்பு விஜய் அவர்கள், அப்புறம் அந்த படக்குழு, அதுக்கு அடுத்தது அரசே. நான் அரசாங்கத்தை அப்ரோச் பண்ணாங்க, அதை பாருங்க நான் கடிதம், இந்த கடிதத்தை பாருங்க, நான் எத்தனாம் தேதி அனுப்பியிருக்கேன், அந்த கடிதத்தை பதில் சொல்ல பாருங்க, இந்த பாருங்க மெயில் பண்ணியிருக்கேன், அந்த மெயிலுக்கு ரெஸ்பாண்ட் இல்லை பாருங்க, ரெஸ்பாண்ட் இல்லைன்னு கூட சொல்லுங்க. கேஸே போட்டு பார்த்தாங்க, டெல்லியில போய் கேஸே போட்டு பார்த்தாங்க, ஜிகே மணி அனுப்பி ஒன்றும் செல்லலை. சும்மா அவர் சொல்லிட்டு இருக்காரு குரலைய. ஏன்னா அவர் தான் தலைவராக்கி விட்டாரு. நீங்க தலைவர் ஆகிட்டு அதிகாரத்துக்கு வந்த பிறகு எப்படி வந்து நீங்க வந்து.
Golden Sands Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் களம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திருமிகு ராஜாஸ்டாலின் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சாதாரண தன்னுடைய படத்தினுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாதவர் தான் நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வராக மாறி மாநில உரிமைகளை எல்லாம் மீட்பாரு அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவதுங்க, கரூர் சம்பவத்துக்கு பிறகு மீண்டு வந்து அவர் பேச வருவதே அவ்வளோ நெருக்கடியான சிக்கலாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து இந்த அனுபவமின்மையால் தான் அந்த இத்தனை பேர்கள் பலியாச்சு. அனுபவமின்மை காரணமாகத்தான் அந்த கரூரில் கூட இவ்வளோ பெரிய நிகழ்வு நடந்துச்சு, 41 பேர் உயிரிழந்தது. ஏன்னா அப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி கூட்டத்தில் நடக்கல. இது திமுகவுக்கும் நடந்திருக்குதான்.
ம்
கலைஞர் அவர்கள் இறந்த உடனே ராஜாஜி ஹால் அவர் உடல் வச்சிருந்தோம், பார்க்க வந்தவர்கள் ஒரு 3 பேர் இறந்தாங்க. ஆக அது வந்து அரசியல் நிகழ்வு கிடையாது, ஒரு துக்க நிகழ்வு. அதில் வந்தவங்க கூட்ட நெரிசல், தலைவரை முண்டிக்கிட்டு பார்க்கணும், தலைவர் உடலை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் பண்ணாங்க. இது வந்து ஒரு அரசியல் நிகழ்வு முறைப்படுத்தணும். அதாவது அதற்கப்புறம் தான் தொண்டரணின்னு ஒன்று கட்டாரு. எல்லாரும் தொண்டரணி வச்சிருக்கோம், மதிமுக கூட தொண்டரணி வச்சிருக்கோம். ஒரு பயணம் போகிறோம், ஒரு பேரணி போகிறோம்னா தொண்டரப்படையை வச்சு அதை சரி செய்கிற பொறுப்பு, சீர்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் உண்டு. ஆனால் அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இவர் வந்து அதை செய்யலை? ஏன்னா அது அனுபவம் இல்லை. ஏன்னா இவருக்கு அணுகுமுறையே தெரியாதுங்க. சீமான் ஒரு இடத்துல சொல்றாரு பாருங்க, எனக்கு அந்த சின்னத்தை வந்து கொடுக்கல, சின்னத்தை கொடுப்பதற்கான விண்ணப்பத்தை சரியாக அவர் பூர்த்தி செய்து சரியான காலத்தில் ஒப்படைக்கல, மறந்துட்டாங்க, அப்படி ஒன்று இருக்குன்னு தெரியல.
ம் ம்
அப்படிதான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தேர்தலில் போய் நாமினேஷன் பண்ணும்போது எல்லா ஃபார்மையும் ஃபில் பண்ண மாட்டாங்க. ஒரு விவரம் கேட்டிருக்கோம். அதை பொறுத்த வரைக்கும் உட்காந்துருக்க தாசில்தாராக இருக்கட்டும், தேர்தல் அலுவலர்கள் வந்து 1-2 அலுவலர்கள் சரி போனால் போதும்னு சொல்லி கொடுப்பாங்க. சார் இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும், இதில் இது நீங்கள் இப்போ கையெழுத்து போடாமல் இருக்கேன். ஒரே ஒரு இடத்த 25 இடத்துல கையெழுத்து போடணும்னா அது ஒரு இடத்த கையெழுத்து போடலாம். அதை வாய்ப்பாக பண்ணது உங்களுடைய விண்ணப்பத்தை, அதாவது வேட்பாளர் மனுவை நிராகரிக்க தான் அவங்க இப்போ ஆசைப்படுவாங்க. ஏன்னா அவன் மாட்டு வந்து 60 பேர் நாமினேஷன் தாக்கல் பண்ணி வச்சிருப்பான்.
அந்த 60 பேர் எப்படி ஃபில்டர் பண்ணுவீங்க? அப்போ ஒரு 20 மனு இந்த மாதிரி கையெழுத்து போடாது, சரியாக ஃபில் பண்ணாது, ஒரு விவரத்தை கேட்டிருப்பாங்க, வருமான சான்றிதழ் வைக்கணும், ஏதோ ஒரு விவரத்தை கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விவரத்தை சப்மிட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த சப்மிட் பண்ணலைங்கிறதுனால இப்போ முன்னாள் தேர்தல் நின்றுருப்பாங்க, அவர் தேர்தல் வரவு செலவு கணக்கு சரியாக கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் என்ஓசி வாங்கி வச்சிருக்கணும், அதை வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ இப்படி விண்ணப்பங்களை முறைப்படி வச்சிருக்கணும்னு தெரியாம போய் அவங்க நாமினேஷன் பண்ணி என்னோட மனு ரிஜெக்ட் பண்ணாங்க, என்னோட மனு ரிஜெக்ட் பண்ணாங்க, குற்றச்சாட்டு வைப்பாங்க.
ம்.
அப்படிதான் ஜனநாயகம் படமும் ப்ராப்பர் சேனல். இதை விட கடுமையான வசனங்கள், என்ன வசனம்னா இன்னும் நம்ம வெளிச்ச மத்தியில் பேசலை, அந்த படத்தை ஒட்டி வந்துச்சு இந்த வசனங்கள்லாம் கட் பண்ண சொன்னால் அரசியல் ஏற்ற இறக்கத்தில் ஏதாவது ஒன்று பேசியிருக்கலாம். ஆனால் எவ்வளோ படங்களை போராளிகளுடைய கதைகளை எடுத்து அதையெல்லாம் சென்சார் போர்டு அனுமதிச்சு வந்திருக்கு.
ம்.
கவர்ச்சியும் நிறையா கவர்ச்சிகள், நிறையா சண்டை காட்சிகள்லாம் வந்த படங்கள் நிறையா இருக்குது.
ஆமா.
அதனால் வந்து இதை சரியான அணுகுமுறையில் அவர் அணுகியிருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் கேப் கிடைச்ச உடனே அந்த கேப்பை வந்து ஏன் இது கேப்புன்னு சொல்லி அவங்க போய் எழுத்துப்பூர்வமாக நீங்கள் ஒரு கடிதம் கொடுத்தீங்கன்னா நிரூபணங்க.
ம்.
இப்போ நிறையா பேர் கேட்குறாங்க, கரூருக்கு நீங்கள் என்ன கொடுத்தீங்க, இல்லை இது இந்த இடம் வரும்போது நீங்கள் இதுக்கு என்ன பதில் சொன்னீங்க, ஏன்னா என்ன லெட்டர் என்ன எவிடன்ஸு சொல்லுங்கள், நீங்கள் இப்போ இந்த இடத்த அனுமதி கேட்டீங்க சொல்லுங்கள், எவிடன்ஸ் காட்டுங்க அப்படின்னு நம்ம கேட்குறாங்க இல்லையா தாவே கேட்ட.
ம்.
ஏன்னா ரிட்டன் தான் உங்களுக்கு எவிடன்ஸ்.
ஓகே.
நீங்கள் எழுத்துப்பூர்வமாக அதே சென்சார் போர்டுக்கிட்ட கேட்ட எவிடன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா, ஒரு மெயில் பண்ணியிருக்கீங்களா, அப்படி ஏதாவது இருந்தால் காட்டுங்க. சின்ன சினிமா எடுக்கக்கூடிய இயக்குனர் கூட தயாரிப்பாளர் கூட அந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் ஏன் அதை ஃபாலோ பண்ணலை, ஏன் ஃபாலோ பண்ண தெரியல, இத்தனை வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு.
ம்.
அது இதுதான் இந்த ஒரு அலட்சிய போக்கு இருக்குல்ல, லத்தார்ஜினஸ்.
ம்.
இந்த லத்தார்ஜினஸ் தான் தேர்தலில் பிரதிபலிக்கும். அதோட மட்டும் இந்த லத்தார்ஜினஸ் தான் கரூரில் நடந்த அந்த விஷயத்துக்கு ஒரு காரணமாக அமையுது. ஏன்னா வந்து ஒரேடியாக தவெக காரணமே இல்லைன்னா சொல்ல முடியாது. கூட்டத்தை கூட்டியது நீங்கள், அந்த கூட்டத்தை ஒழுங்காக கூட்டுவதும் அந்த இடம் தேவையா தேவையில்லையா காவல்துறை கொடுத்தா, ஏன் காவல்துறை கொடுத்தா இந்த இடம் வேணும் கோர்ட்டுக்கு அன்னைக்கு போங்க.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி மகாபலிபுரம் மாநாட்டம் நடத்தலாம், பாட்டாளி மக்கள் கட்சி போய் வழக்கு போட்டு வாங்க மாநாட்டுக்கான இடத்த வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாநாட்டுக்கு இடம் தர மாட்டாங்க, எங்களுக்கு கூட்டம் நிறையா வரும், க்ரௌடு வரும், எங்களுக்கு இந்த க்ரௌடு பார்த்தா நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகிற கூட தீவுத்திடல் படம் என்ன ஆகும்?
ம்.
மகாபலிபுரத்தில் நடத்துகிற பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டத்தை சென்னை தீவுத்திடல் நடத்தினா என்ன ஆகும்? கட்டுக்கிடங்காங்க, அந்த கிரௌடு அது தாங்காது. அப்போ இப்படிதான் ஒரு உதாரணம் சொல்றேன். அப்போ எனக்கு இந்த இடம் பத்தாது, எனக்கு இந்த இடம் தான் வேணும்னு சொல்லி கேட்க வேண்டிய பொறுப்பு தவெக இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்ப இதெல்லாம் எதை காட்டுது?
ம்.
இதுதான் அனுபவ உண்மையை காட்டுது. இந்த அனுபவ உண்மை விஷயம் தான் இந்த ஜனநாயகம் போன்ற படத்துக்கும் தொடர்கிறது. நீங்க எங்க தப்போ அங்க தப்பை எழுத்துப்பூர்வமாக சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. இருந்திருந்தா இன்னைக்கு உங்க படம் தடைபட்டிருக்காது.
ம்.
உடனே இது வந்து திமுக மீதோ அல்லது பாஜக மீதோ திருப்பி விட்டீங்கன்னா
இல்ல, இதுல அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்குங்கிறாங்களே, அதிமுகவுக்கும் விஜய் படம் வர்றதுல விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே.
அது சும்மா அள்ளி போட வேண்டாம், கொளுத்தி போட வேண்டியதானே. அதிமுக என்னங்க இருக்குது? விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வந்தாலும் அதிமுகவுக்கு சாதகம், விஜய் வரலைனாலும் மக்கள் நல கூட்டணிக்கு எப்படி விஜயகாந்த் வந்து வாக்கை வாங்கி 5 லட்சம் வாக்குல வந்து தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைஞ்சுதோ அதிமுக ஆட்சி, அது போல விஜய் வாங்குகிற வாக்காலையும் அதிமுக ஒன்னா இருந்தாலும் ஆதாயம் தான், பிரிஞ்சு விஜய் தனியா இருந்தாலும் அதிமுக ஆதாயம் தான். புரியுதுங்களா? ஆக அதிமுக அந்த ரோல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை ஜனநாயக படத்துல. ஆனா கொளுத்தி போட வேண்டியதானே, யார் எதை வேணாலும் சொல்ல வேண்டியது, அவதூறுகளை அள்ளி போட வேண்டியது, ஆதாரம் இல்லாம அவதூறுகளை பேச வேண்டியதானே. அப்படி அவதூறுகளை அள்ளி போட்டு போவாங்க. ஆனால் அதிமுக தொடர்பு இல்லை. இது இவருடைய சோம்பேறித்தனத்தை அலட்சியத்தை தான் காட்டுது இந்த படக்குழுவினுடைய. அது நம்ம விஜயின்னு மட்டும் கொண்டு போய் நிறுத்தக்கூடாது. அது விஜய்க்கு அந்த பொறுப்பு இருக்குன்னு சொல்லலாம். உங்க படம் போது நீங்க இன்னும் கூடுதல் அக்கறையா இதை நீங்க பள்ளி கூட என்ன ஆச்சு ஏதாச்சு நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு துறையில் ஊழல் நடந்தால் தலைமைக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நடக்குது. அவருக்கு ஒரு தலைமைக்கே தெரியாம கூட அவர் கீழே இருக்கிற பிஏஓ மற்ற அதிகாரிகள் சேர்ந்து தவறு பண்ணிடுறாங்க தான். பண்ணிட்டு மாட்டிட்டு முடிக்கிறது யாரு? ஏன் ஒன்று ஆக்கிடுவாங்க, வேற வழி இல்லை. ஐயோ எனக்கு தெரியாம நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு துறையில ஊழல் சார், நான் என் பிஏ பண்ணிட்டாங்க சார், இவர் பண்ணிட்டாருலாம் நான் சொல்ல முடியாது. சார் உங்கள் துறையில் நடந்த ஊழல் சார், அதுக்கு நீங்கள் தான் சார் பொறுப்பு. அப்படிதான் ஜனநாயக படத்துக்கு தள்ளி போனால் அதுக்கு முதல் பொறுப்பு விஜய் அவர்கள், அப்புறம் அந்த படக்குழு, அதுக்கு அடுத்தது அரசே. நான் அரசாங்கத்தை அப்ரோச் பண்ணாங்க, அதை பாருங்க நான் கடிதம், இந்த கடிதத்தை பாருங்க, நான் இத்தனாம் தேதி அனுப்பியிருக்கேன், அந்த கடிதத்தை பதில் சொல்ல பாருங்க, இந்த பாருங்க மெயில் பண்ணியிருக்கேன், அந்த மெயிலுக்கு ரெஸ்பாண்ட் இல்லை பாருங்க, ரெஸ்பாண்ட் இல்லைன்னு கூட சொல்லுங்க. அப்படி எந்த எவிடன்ஸ் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்றீங்க? ஆக இது வந்து அலட்சிய போக்கை தான் காட்டுது. இதே தான் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். நீங்கள் தப்பி தவறி யாரு கூட கூட்டணி வச்சா பொழைச்சிக்குவீங்க. தப்பி தவறி கூட்டணி வைக்காம விட்டீங்கன்னா கமலஹாசன் கூட வானதி சீனிவாசனிடம் தோல்வி விட்டார். ஆனால் அவருக்கு இருக்க மாதிரியான ப்ராப்ளம் தான் உங்களுக்கும். அவர் காலம் சென்றாரெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க 4 சீட்டு வாங்கிட்டு போய் சட்டமன்றத்தில் என்னங்க பண்ணுவீங்க? நான் என்ன சொல்றேன், விஜயே வெற்றி பெற்றாங்க, ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சு சட்டமன்றத்தில் 4 எம்எல்ஏவோட போறாரு கூட. என்ன சட்டமன்றத்தில் நீங்க பேசுவீங்க? முதல்ல நீங்க சட்டமன்றத்தை ஒழுங்கா அட்டன் பண்ணிடுவீங்களா? அரசியல் தெரியாதவர்கள் பேசுகிற வார்த்தை இது. அதே 4 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு கூட்டணியோட நீங்க நிற்கிறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு பிரச்சனை கூட்டணி சேர்ந்து குரல் வரும். அது எந்த கூட்டணியாலும் போங்க. ஆனால் கூட்டணி இருக்கும்போது கூட்டணி ஒரு பலம். அதனால ஒரே ஒரு எம்எல்ஏவாக இருந்தாலும் வேலுமுருகன் இன்னைக்கும் சட்டமன்றத்தில் பேசுகிறார். அவர் பேசுவதற்கு ஆதரவுக்கு கரம் வருது. செல்வ பெருந்தகை எத்தனையோ எத்தனையோ சட்டமன்ற உரைகளில் சண்டை போடுகிறார் மாற்றுக் கட்சியோடு, அதிமுக சண்டை போடுகிறார், திமுகவோடு கூட முரண்படுறார். ஆனால் கூட்டணி என்ற அடிப்படையில் பலமாக அதை எதிர்கொள்றார். அப்ப அது எல்லாம் கூட்டணி இருக்கும்போது அந்த பலம் கிடைக்கும். கூட்டணி எப்படி அந்த பலம் கிடைக்கும்?
அதுதான் கலை யதார்த்தம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து தலைவராக, பாமகவினுடைய தலைவராக அறிவிச்சது அப்படிங்கிறது சட்டவிரோதம் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய பார்வை?
கேஸே போட்டு பார்த்தாங்க, டெல்லியில போய் கேஸே போட்டு பார்த்து ஜி.கே. மணி அனுப்பி ஒன்றும் செல்லலை. சும்மா அவர் சொல்லிட்டு இருக்காரு பொருளைய. ஏன்னா அவர் தான் தலைவராக்கி விட்டாரு. நீங்க தலைவர் ஆகிட்டு அதிகாரத்துக்கு வந்த பிறகு எப்படி வந்து நீங்க வந்து அது இல்லை செல்லாதுன்னு சொல்லுவீங்க?
ஏமாத்திட்டாருன்னு சொல்றாங்களே.
தலைவர் ஆக்குறது அவர் தானேங்க, பப்ளிக்கா சொன்னது அவர் தானேங்க.
இருந்தாலும் ராமதாஸ் அவர்களுடைய பேச்சு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்கிற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்றாங்களே.
அது எப்ப? இப்பதான் சமீப காலத்துல.
சமீப காலமாக, இந்த கடந்த ஒரு வருடமாக.
அது அப்ப ஏன்னா அவர் தேர்தலை போய் சந்திக்கிறார். அந்த தேர்தலில் சின்ன சின்ன முட்டுக்கட்டைகள் இருக்கு, உள்ள முரண்பாடு இருக்குது. அந்த முரண்பாடுனால தான் பிரச்சனை. முத முதல்ல மூத்தனை பொறுப்புக்கு கொண்டு வரதுலாம் பிரச்சனை தொடங்குச்சு. ஏன் தொடங்குச்சுன்னா, ஏன் மீண்டும் குடும்பத்தில் ஒருத்தனை பொறுப்புல போடுறீங்கன்னு அங்கேயே பதிவு பண்ணார். புதிய இடத்துலயே என்ன சொல்ல போறாங்க, மீண்டும் குடும்பத்திலேருந்து ஒருத்தன் சொல்ல போறாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு மைக்கு கீழே போடுவார் அன்புமணி அவர்கள். ஆக அது ஒரு அந்த மாதிரி முரண்பாடு. அப்போ நம்ம பேச கேட்கலாம்ப்பா அப்படிங்கிற அந்த கோபம் வருத்தம் அது இருக்க இருக்க அது பெருசாக சின்ன சண்டைகள் பெரிய இருக்க பெரிய சண்டையாக போய் விரிசலில் இருக்குது. அதான தவிர மற்றபடி வந்து இதில் வந்து அதிமுக என்ன ரோல் இருக்குது? இதில் அதிமுக மீது குற்றம் சொல்வதற்கு என்ன இருக்குது? ஒரு கட்சி கூட்டணி கட்சி வருது, அந்த கூட்டணி கட்சியை ஏற்றுக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அவர்களை தான் பாமகன்னு சொல்லுது. அப்போ அவர்களை பாமகன்னு சொல்லும் போது அவர்களை பாமக தான் அதிமுகவும் சொல்ல முடியும். அதுதான். அதை விட்டுட்டு நீங்க இல்லை அது நாங்க தான் பாமக ராமதாஸ் தான் சொல்லணும். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான் நிரூபிக்கணும். நீதிமன்றத்தின் வாயிலாக, மக்கள் செல்வாக்கின் வாயிலாக அவர் தான் நிரூபிக்கணும் நான் தான் உண்மையான பாமக என்று. அதுவரை அன்புமணி தான் பாமக நீடிப்பார். திமுகவை சேர்ந்தவர்களும் திமுகவை சேர்ந்த பத்திரிகைகளும் வேண்டுமானால் பாமகவின் அன்புமணி அணின்னு எழுதலாம். ஆனால் பொதுவாக சட்ட ரீதியாக பாமக என்பது அன்புமணி அவர்கள் தான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.